ஒரு அழகான கிராமத்துல ஒரு ரோடு இருந்தது. அந்த சைடு யாருமே போக மாட்டாங்க. போனாலே அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிரும்.
அட, யார் இது நம்ம வண்டியை மறைக்கிறது? ஐயா, என்னங்கய்யா என் வண்டி எதுக்கு மறைச்சிங்க? நான் பேசாட்டு தானே போயிட்டு இருந்தேன், என்ன வேணும்?
தம்பி, நான் சொல்றத கேளு. இந்த வழியா போகாத. அதுவும் நீ மட்டும் போல, உன் கூட இன்னும் ரெண்டு சேர்ந்து வருது.
என்னது, என் கூட இன்னும் ரெண்டு சேர்ந்து வருதா? ஐயா, உங்க கண்ணு என்ன குருடா? நான் மட்டும்தானே ஆட்டோக்குள்ள உட்காந்துருக்கேன், இன்னும் ரெண்டு சேர்ந்து வருதுன்னு சொல்றீங்க?
அது உன் கண்ணுக்கு தெரியாது, என் கண்ணுக்கு நல்லா தெரியும். இந்த வழியா போகாத, உன் வண்டி பறந்துரும் பாத்துக்க, அப்புறம் ஒழுங்கா போயிரு.
என்னய்யா லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு வழி விடுங்க, போறேன்.
அந்த சாமியார் சொல்ல சொல்ல கேட்காம அவன் ஆட்டோவை எடுத்துட்டு வேக வேகமா கிளம்புனான். கொஞ்ச தூரம் போய் ஆட்டோ தானா நின்றுச்சு. அவன் பயத்துல முழிச்சுக்கிட்டு இருந்தான்.
அட, அந்த பூசாரி சொன்ன மாதிரி கரெக்டா இங்கேயே வந்து வண்டி நின்னுக்குச்சு. கடவுளே, என்னாச்சுன்னு தெரியலையே, ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம்.
கொஞ்ச நேரத்துல அவனோட ஆட்டோ அதுவா தூக்க ஆரம்பிச்சது. அதுல இருந்த பேய் அவனை ஆட்டி படைக்கவும் ஆரம்பிச்சது.
ஐயோ, நான் மட்டும் தனியா மிதந்துட்டு இருக்கேன். ஐயோ கடவுளே!
அவனை தூக்கி அடிச்சிருச்சு. அவன் ஆட்டோ தனியா அவன் தனியா கிடந்தான்.
எனக்கு ஒரு வழி சொல்லாம உங்க யாருக்கும் இந்த வழியை விட மாட்டேன். எனக்கு வழி சொல்லிட்டு நீங்க அதுக்கப்புறம் போங்க. அது வரைக்கும் யாரையும் சும்மா விட மாட்டேன்.
அந்த பேய் அங்கேயே சுத்திட்டு இருந்தது. அவனும் பயத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டான். எந்திரிச்சு ஓடலாம்னு நினைச்சான். ஆனா பக்கத்திலே ஒரு எலும்பு கூடு இருந்தது.
எங்க ஓடலாம்னு நினைக்கிற? நான் இருக்கிற வரைக்கும் நீ ஓட முடியாது. ஐயோயோ, எலும்பு கூடு!
அந்த இடத்துலயே அந்த அதிர்ச்சியில அவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். கொஞ்ச நேரத்திலே அந்த ரெண்டு பேயும் அந்த இடத்த விட்டு போயிருச்சு. அந்த சைடா போயிட்டு இருந்த ரெண்டு பேரு இவனை பார்த்து தூக்கிட்டு போலாம்னு நினைச்சாங்க. அட கடவுளே, இது பக்கத்து வீட்டுக்காரண்ணே தானே, இங்க எப்படி விழுந்து கிடக்குறாங்க, வாங்க தூக்கிட்டு போவோம். அந்த கிராமத்துல இது தொடர்ந்து நடக்கிறதுனால அவங்க கூட்டா சேர்ந்து பேசுனாங்க.
ஏன்பா இதுக்கு என்னதான்ப்பா வழி? இப்படி ஒவ்வொருத்தரா காவு வாங்கிக்கிட்டு இருந்தா என்னதான் பண்ண முடியும்? இதுக்கு இந்த கிராமத்தோட நாட்டாம தான் தீர்ப்ப சொல்லணும். என்னதான் பண்றதுன்னு இதுக்கு நீங்க சொல்லுங்க மொத.
அந்த அடிப்பட்டவர்கிட்ட நான் கேட்டேன், அவரு அந்த ரூட்ல போனனால தான் ஆட்டோ தூக்கிருச்சுன்னு சொன்னாரு. அது ஒரு சாமியார் கரெக்டா சொன்னாராமா. ஆமாக்கா, அந்த சாமியார்கிட்ட நம்ம போய் கேட்டோம்னா எல்லா விவரத்தையும் சொல்லிடுவார்ல, எதுக்காக அந்த ரூட்ல போனா ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு.
சரிப்பா, சாயந்தரம் அந்த ஆளு அந்த ஆலமரத்துக்கிட்ட தான் உக்காந்துருப்பாரு. நம்ம போய் எல்லாம் என்னன்னு கேட்டுருவோம். எதனால அங்கிட்டு வந்தா ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு கேட்டு பார்த்துருவோம். சரிப்பா, கூட்டத்தை கலைங்க, நம்ம சாயந்தரம் நேராவே போயிருவோம். என்ன?
நைட்டு கிளம்பலான்னு அந்த கூட்டத்தை கலைச்சாங்க. அவங்க சொன்ன மாதிரியே அந்த நைட்டு அந்த சாமியாரை பார்க்கலான்னு போனாங்க.
என்ன என்னைய தேடி வந்திருக்கிறீங்க? என்னையெல்லாம் நீங்க தேடி வர மாட்டீங்களே, காரணம் இல்லாம என்னைய எப்படி தேடி வருவீங்க? என்ன விஷயம்? ஐயா, ஊருக்குள்ள நடக்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த சைடு யாருமே போக முடியல, எல்லாரையும் அந்த பேய் காவு வாங்குது. இதுக்கு என்னதான் தீர்ப்புன்னு எங்களுக்கு சொல்லுங்க ப்ளீஸ். நேத்து அடிபட்டவரு நீங்க கரெக்டா சொன்னீங்கன்னு சொன்னாரு. ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு கரெக்டா சொன்னீங்களாமே.
எனக்கு தெரிஞ்சு என்ன பண்றது? அவ உங்களை விட மாட்டாளே, நான் என்ன பண்ண முடியும் அதுக்கு? அவளுக்கான வழியை சொல்லாம உங்களுக்கு வழி விட மாட்டா.
ஐயா, அது என்ன வழினாச்சும் கேட்டு சொல்லுங்களே. அப்பனா தானே நாங்க என்ன பண்ண முடியும். எங்களால முடிஞ்சதை பண்ணுவோம். நாங்க என்ன அவங்கள பண்ணணும் சொல்லுங்க.
நைட்டு 12 மணி வாக்குல ஒரு ஆட்டோக்காரன் குடிச்சிட்டு வண்டி அந்த சைடு ஓட்டிட்டு போனான். ஒரு அப்பாவி பொண்ணு இந்த சைடு நடந்து போனா. அவன் மேல அநியாயமா வண்டியை ஏத்தி கொண்டுட்டு போயிட்டான். அதுவும் திமிரா செத்து போடின்னு வேற சொல்லிட்டு போயிருக்கிறான். அந்த பொண்ணோட ஆத்மா அவனை சும்மா விடுமா? அவன் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் விட மாட்டேன்னு சொல்லியிருக்கு.
அவன் யாருன்னு சொல்லுங்க, நாங்க நிச்சயமா அவன்கிட்ட பேசி கூட்டிட்டு வந்துடுறோம்.
அவன் பேரு சுதாகர். அந்த மொனத்தெருவு இருக்குல்ல, அதுக்கு அந்த மொன வீட்டில தான் இருக்கிறான். அவன்கிட்ட பேசி மன்னிப்பு கேட்க சொல்லு.
சரிங்கய்யா, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடறோம். அவன்கிட்ட நாளைக்கு பேசி எப்படியாவது இங்க வர வைக்கிறோம்.
அவங்களும் அடுத்த நாள் சொன்ன மாதிரியே அவன்கிட்ட பேச போனாங்க.
நீ 2 மாசத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்களை ஆட்டோல ஏத்தி கொன்னையில, அந்த பொண்ணோட ஆத்மா தான் அங்க சுத்திக்கிட்டு இருக்கு. யாரையும் அந்த வழியா போக விட மாட்டேங்குது. நீ மன்னிப்பு கேட்டாதான் அந்த பொண்ணோட ஆத்மா ஒளியுமா. உன்னால மட்டும்தான் அதுக்கு சரியான முடிவு கொண்டு வர முடியும். நீ வந்து அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேளு.
அடே, உனக்கு என்ன பைத்தியமா? பேய்கிட்ட வந்து என்னைய மன்னிப்பு கேட்க சொல்ற? அது மன்னிப்பு கேட்குறேங்க பேர்ல என்னைய போட்டு தள்ளிடுச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான்லாம் வரமாட்டேன்ப்பா, ஆளை விடுங்க சாமி.
இல்ல, அந்த சாமியார்ட்ட தெள்ள தெளிவா கேட்டுட்டோம். அது உன்னை கொல்லாது, உன்னை மன்னிப்பு கேட்டுட்டா விட்டுறேன்னு சொல்லியிருக்கு. அதுவும் நீ இனிமேல் திருந்தி வாழணும்னு சொல்லியிருக்கு. நீ திருந்தி வாழ்ந்தேனா அது உன்னை விட்டுறேன்னு சொல்லியிருக்கு.
அவனும் அவனோட இதை ஏத்துக்கிட்டான். ரொம்ப நேரமா அந்த பேய்க்காக அவன் வெயிட் பண்ணிட்டு இருந்தான்.
சீக்கிரம் வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் தான் நினச்சேன். என்னைய மன்னிச்சிரு. இனிமேல் அந்த மாதிரி தப்பை நான் என் வாழ்நாளில் பண்ணவே மாட்டேன்.
அட பாவி, அநியாயமா என்னை வண்டி ஏத்தி கொன்னுட்டு நீ பேசாம போன. ஒழுங்கா என்கிட்ட மன்னிப்பு கேளு.
என்னை மன்னிச்சிரு, நான் வேணும்னு அன்னைக்கு பண்ணலை, தெரியாம தான் வண்டி ஏற்றிட்டேன். மற்றபடி உன்னை கொல்லணுன்ற நோக்கம் எனக்கு கிடையாது. இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், குடிக்க மாட்டேன், வண்டியை சரியாக ஓட்டிட்டு போவேன், யார் மேலேயும் விட்டு ஏற்றிட மாட்டேன். மன்னிச்சிரு.
ஒரு தடவை உன்னை மன்னிக்கிறேன். இனிமேலு இந்த தப்பை பண்ணாத, புரியுதா? மீறி பண்ணேனா இந்த தடவை மாதிரி உன்னை விட்டுட்டு இருக்க மாட்டேன். நிச்சயம் உன்னை கொன்னுட்டு தான் போவேன், சரியா?
அப்படி சொல்லிட்டு அந்த பேய் பறந்து போச்சு. அவனும் வீட்டுக்கு கிளம்பலான்னு நினைச்சான்.
நானாவது திருந்துறதாவது போவாளா? இப்பவே போய் குடிய ஆரம்பிக்கிறேன் பாரு. குடிச்சிட்டு ஆட்டோ ஓட்ட போறேன்.
அந்த பேய்க்கு கேட்டுட்டு திருப்பி வந்து அவனை கத்தியை வச்சு கொன்றுச்சு. அவன் அந்த இடத்துலயே செத்து போயிட்டான். திருந்த வாய்ப்பு கொடுத்தும் அவன் திருந்தவே கிடையாது.